நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மூன்றாம் அதிபதி பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்தால் எவ்வாறு வெளிப்படுவார்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது போன வீடியோவில் சென்ற காணொலியில் வந்து நம்ம இரண்டாம் அதிபதி பன்னெண்டு ஸ்தானங்களிலும் இருந்தால் எப்படி வெளிப்படுவார் அப்படிங்கிறத மாதிரி அந்த வீடியோ வந்து விளக்கியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து மூன்றாம் அதிபதி லக்னம் முதல் பன்னெண்டு ஸ்தா லக்னம் முதல் பன்னெண்டு ஸ்தானங்களிலும் எவ்வாறு வெளிப்படுவார் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து தைரிய வீரியம், இளைய சகோதரம், சிறுதூர பயணங்கள், துணிவு, முயற்சிகள், சரிங்களா, பண்டம் பாத்திரம், அண்டை அயலார், உணவுகள், சரிங்களா, அது ஒன்று விட்ட உறவுகள், இதெல்லாம் வந்து மூன்றாம் இடம் தான். சரிங்களா? குடும்ப உறவுகள் அப்படிங்கிறத கடந்து, ரத்த உறவுகள் அப்படிங்கிறத கடந்து மூன்றாம் இடத்துல வந்து ஒன்று விட்ட உறவுகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? அப்புறம் வந்து போட்டி போட்டி பந்தயம், விளையாட்டு, தொலை தொடர்புகள் தொடர்புகள், சரிங்களா, கம்யூனிகேஷன்ஸு, இதெல்லாம் வந்து மூன்றாம் இடம் தான். அதனால் வந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது புகழ். சரிங்களா? புகழ், கீர்த்தி, இதெல்லாம் சொல்கிறது மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடங்கிறது வந்து லக்னத்தோட சிந்தனையை லக்னத்தோட சிந்தனை வந்து செயல்படுத்துவது. சரிங்களா? மூன்றாம் அதிபதி வலுவில்லை அப்படின்னா வந்து வெறும் சிந்தனை மட்டும்தான் இருக்குது, செயல் இருக்காது. சரிங்களா? அந்த ஜாதகருக்கு வந்து சிந்த அதாவது சொல்லுவார், அதான் செய்ய மாட்டார், அந்த மாதிரி தான் இருக்குது. மூன்றாம் அதிபதி வலுவில்லைன்னா அப்படி தான். சரிங்களா? துணிச்சல், இந்த ஸ்தானம் வந்து துணிச்சல். அப்புறம் வந்து வெற்றி, வெற்றி ஸ்தானம் இது. சரிங்களா? மூன்று வந்து உபஜயமான ஸ்தானம். மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படிங்கிறது உபஜய ஸ்தானங்கள். இது வந்து வெற்றியை, அதாவது போட்டியில் வெற்றி. சரிங்களா? போட்டி போட்டு வெற்றி பெற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. தன் தைரிய வீரிய திறமையால் வந்து போட்டி போட்டு வெற்றி பெறுவது தான் வந்து மூன்றாம் இடம். சரிங்களா? அதனால் வந்து இத்தனை சிறப்புகள் வாய்ந்த மூன்றாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தார்னா, லக்னத்தில் இருக்கும்போது லக்னம் அப்படிங்கிற சிந்தனை. சரிங்களா? தைரிய வீரிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் இன்னொன்று மூன்றாம் இடம் அப்படிங்கிறது காமஸ்தானம். சரிங்களா? மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது காமத்திரிவானங்கள் அப்படிங்கிறதுனால இது துணிச்சல் மற்றும் காமம் அப்படிங்கிற ஒரு காரகத்தையும் குறித்த ஸ்தானம் தான். சரிங்களா? மூன்றாம் லக்னத்தில் வரும்போது த துணிச்சலான எண்ணங்கள், துணிச்சலான சிந்தனைகள். சரிங்களா? வெற்றி பெற வெற்றி பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு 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 தீவிரத்தை கொடுக்கும். சரிங்களா?
அப்புறம் வந்து ஒரு காமம் சார்ந்த எண்ணங்கள் அப்படிங்கிறதுமே இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? அதிகமான ஒரு எண்ணங்கள் அந்த மா அது அதே வந்து அது வந்து இருக்குது. ஏன்னா லக்னம் கூட சிந்தனை அப்படிங்கிறனால அதில் வந்து மூன்றாம் அதிபதி பார்த்தாருன்னா தைரிய வீரியம், இந்த காமம், வெற்றி, கீர்த்தி, புகழடைகிறது. சரிங்களா? இது எல்லாமே வந்து அவங்களுக்கு சிந்தனை ஓடிட்டுருக்கும். சரிங்களா? போட்டி, அதாவது போட்டி போட்டி மனப்பான்மை இது வந்து இவங்ககிட்ட வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து இளைய சகோதரன் இளைய சகோதரன் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சரிங்களா? நல்ல சப்போர்ட்டிவாக வந்து இருப்பாங்க. இவரும் வந்து அவங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் செய்வார், அவங்களும் இவங்களுக்கு வந்து உதவுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அந்த ஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி பெறக்கூடிய தொடர்புகள். சரிங்களா? இயற்கை அசுபம், இசை இயற்கை சுபம், இயற்கை அசுப அசுபர்களோட தொடர்புகள். சரிங்களா? மற்ற பாவகிரகங்களோட பீடிப்பு, அதன் வலுவின்படி தான் வந்து செயல்படும். சரிங்களா? மூன்றாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது, அதாவது மூன்றாம் அதிபதி பன்னெண்டு ஸ்தானங்கள்லையுமே வந்து அவர் பெற்ற இயற்கை சுபத்தன்மைக்கேற்ப தான் வந்து அந்த ஸ்தானத்தோட நன்மை தீமை அப்படிங்கிறது வந்து இருக்கும். சரிங்களா? அது வந்து அதாவது வந்து நாம் வந்து பொதுவாக தான் சொல்கிறோம், மூன்றாம் அதிபதி பன்னெண்டு ஸ்தானங்களில் இருக்கும்போது எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறது. இது நம்ம பாவ கிரகங்கள், சுப கிரகங்கள், அந்த கிரக அந்த கிரகத்தோட பவர், அந்த கிரகத்தோட பலம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அவங்களோட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம வந்து முடிவு செஞ்சுக்க முடியும். சரிங்களா? அந்த அதிபதி மூன்றாம் அதிபதி அவரோட வலு, அவரோட வலு, அவரோட தொடர்புகள் ஜாதகத்தில் அவரோட வலு தொடர்புகள், நடக்கும் தசாபுத்தி, இதெல்லாம் வந்து பங்கு பெறும். இதெல்லாம் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களில் சிறிதளவு மாற்றங்களை வந்து கொடுக்கும். சரி, நான் பொதுவாக தான் சொல்கிறேன். சரிங்களா? மூன்றாம் அதிபதி அடுத்தது மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது, மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தார்னா குடும்ப நபர்களே வந்து இவங்களோட முயற்சிகளுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சரிங்களா? ஜாதகரோட முயற்சிகளுக்கு, ஜாதகரோட எண்ணங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க எல்லாமே ஒத் ஒத்துழைப்பாக இருந்து, அதாவது மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிற இருக்கிறவரோட ஒரு முயற்சிகளுக்கு குடும்பம் வந்து கட்டுப்படும், கட்டுப்பட்டு இருக்கும். இவருக்கு வந்து அதிகமான தைரிய துணிவு அப்படிங்கிறது குடும்பத்திலையுமே, வருமானம் சம்பாதிக்கிறதுலையுமே, வரவுகள்லையுமே இவருக்கு வந்து இருக்கும். தைரிய வீரியமான வெளிப்பாட்டை வந்து இதில் எல்லாம் செய்வார் இவர். சரிங்களா? ரெண்டு அப்படிங்கிறது வந்து பேச்சு, வாக்கு. சரி, தைரியமான வாக்குகள், தைரியமான வாக்குகள், அதாவது துணிச்சலாக பேச பேசுவது, அதாவது பேச்சாளர்கள், இது உங்களுக்கெல்லாம் வந்து மூன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருப்பார். சரிங்களா?
அப்புறம் வந்து மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்குது. மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இது வந்து ஒரு மங்கா புகழ், சரிங்களா, கீர்த்தி, போட்டி, இது எல்லாம் வந்து வெற்றி அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து பெற்றுக் கொடுக்கும். ஆனால் வந்து பாவகிரகம் இருக்கிறது நல்லது மூணாம் இடத்துல. சரி, மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், செயல்படும் ஸ்தானம். அதாவது லக்னம் சிந்தனை, லக்னத்தில் எழக்கூடிய சிந்தனைகளை செயல்படுத்துவது மூணாம் ஸ்தானம். சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து எப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறது வந்து எந்த செயல்பாடுகளையுமே அவர் எப்படி செய்கிறார் அப்படிங்கிறது வந்து மூன்றாம் இடத்தை வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். சரிங்களா? மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து பாவகிரகமாக இருந்ததுன்னா மிகுந்த சிறப்பு. சரிங்களா? சுபகிரகம் இருந்தாலுமே அதாவது சுக்கிரனை தவிர, குரு சுக்கிரனை தவிர மூன்றாம் இடத்துல வந்து ம புதன் அப்படிங்கிறவரெல்லாம் இருக்கிறது கொஞ்சம் ஒரு சிறப்பு தான். சரிங்களா? புதன், அந்த வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களாம் இருந்தாங்களும் சிறப்பு தான். குரு சுக்கிரன் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு இல்லை. சரிங்களா? சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது காரகோ பவனாஸ்தி அப்படிங்கிற அமைப்புகள் கொடுக்கும். ஏன்னா இது வந்து காமஸ்தானம் அப்படிங்கிறதுனால காமத்துக்கு அதிபதி சுக்கிரன். சரிங்களா? அவர் வந்து தைரிய வீரியத்தில் இருக்கும்போது கார்கோ பவனாஸ்தி அப்படிங்கிற மாதிரி செயல்படுது. சுக்கிரனுக்கு மூன்றாம் இடம் தான் இது வந்து சுத்தமான மறைவிடம். சரிங்களா? அதனால் மூன்றாம் அதிபதி சுக்கிரனை தவிர, சுக்கிரன் குருவை தவிர மற்ற யாராக இருந்தாலும் மூன்றாம் அதிபதி மூன்றில் வந்து வலுவாக இருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? சரிங்களா? அப்புறம் த போட்டி பந்தயம் இதிலெல்லாம் வந்து வெற்றிகள் அப்படிங்கிறது ஈஸியாக வரும். ஏன்னா மூன்றாம் அதிபதி மூன்று மூணுலேயும் இருக்கிறது வந்து வெற்றி, அது போட்டி. சரிங்களா? அது அதனால தான். அதுக்கடுத்தது மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும்போது தாயார் வழியில், சரிங்களா, தாய் வழி உறவுகளில் வந்து திருமணம் முடிச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி சூழல்கள் எல்லாம் வந்து கொடுக்கும். அப்புறம் வந்து ட கல்வி. சரிங்களா? கல்வி அதாவது போட்டித் தேர்வுகள் மெயினாக I I I I P S, I A S, I F S இதுல எல்லாம் வந்து ஈஸியாக வந்து வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும், கொடுக்குது. சரிங்களா? மூணு மூணு அப்படிங்கிறது தைரிய வீரியம் போட்டி, நான்கு அப்படிங்கிறது கல்வி. சரிங்களா? அப்புறம் வந்து மூன்றாம் அதிபதி மூணு தைரியம், நான்கு சுகம், தைரியமான சுகங்கள். அதாவது இப்படி இருக்கும் நபர்களுக்கு வந்து சுகங்கள் அப்படிங்கிறது வந்து அதாவது போகம் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு திருப்தி வந்து கொடுக்கும். சரிங்களா? எந்த ஒரு இதாக இருந்தாலுமே அந்த அனுபவித்து வந்து அவங்க வந்து வாழ்வாங்க. சரிங்களா? மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். சரிங்களா? அது வந்து கலைத்துறை, கலைத்துறையிலையும் வந்து அதிகமாக ஈடுபாடுகளை வந்து கொடுக்கும். அப்புறம் வந்து மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது இது வந்து சிறப்பு தான். சரிங்களா? ஒரு வகையில் சிறப்பு. மூன்று அப்படிங்கிறது வந்து சிநேகிதம் அப்படிங்கிறது வந்து குறிக்கும். சரிங்களா? தொடர்புகள் அப்படிங்கிறது மூணு தான். அஞ்சு அப்படிங்கிறது வந்து காதல், மூணு அப்படிங்கிறது காமம். அதாவது பழகி அவங்க வந்து நண்பர்களாக இருந்து காதலர்களாக மாறக்கூடிய அமைப்புகளை வந்து இது கொடுக்கும். சரிங்களா? நட்பு நட்பு நம்பியே வந்து மோசம் போயிட்டா நண்பனுக்காக எதையுமே செய்வான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது தான். சரிங்களா?
நட்பால் வந்து உயர்வதும் வந்து அஞ்சு தான், நட்பால் வந்து கெடுவதும் வந்து அஞ்சு தான். சரிங்களா? அதாவது வந்து கூட இருந்துகிட்டே வந்து நட்பு மாதிரி இருந்து அவர் வந்து கடைசியில் இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் வந்து இந்த அமைப்பு தான். சரிங்களா? மூணாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது தான். சரிங்களா? அதாவது தைரியமான துணிச்சலான திறமைகளை அவங்ககிட்ட வந்து இருக்கும். சரிங்களா? விளையாட்டு, இந்த மாதிரி துணிச்சலான ஒரு தீயணைப்பு, போலீஸு, மிலிட்ரி, காவல், இந்த மாதிரி இதுலெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து திறமை அதிகமாக வந்து இருக்கும். ஏன்னா மூணாவது அஞ்சு, அஞ்சுங்கிறது திறமை. சரிங்களா? அதாவது தைரியமான திறமைகள் இவங்ககிட்ட வந்து இருக்கும். தைரிய திறமைகள் அப்படிங்கிறது இவங்களுடைய இயல்பாக இருக்கும். மூன்றாம் அதிபதி அஞ்சில் இருந்தாருன்னா, அடுத்தது மூன்றாம் அதிபதி ஆறில் இருந்தாருன்னா உபஜயம். மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படிங்கிற உபஜயம். மூணாம் அதிபதி இன்னொரு உபஜயமான ஆறில் இருக்கும்போது வந்து எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு தான் அது. சரிங்களா? எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு. கடனை எதாக இருந்தாலுமே வந்து அது வந்து ஒளிஞ்சு அழிஞ்சு போகக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? அதாவது வந்து வலி வேதனைகள் இதெல்லாமே வந்து அழிஞ்சிடும். சரிங்களா? மெயினாக வந்து போ போட்டியில் வந்து மிகுந்த பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறத வந்து கொடுக்கும். சரிங்களா? அது போட்டி போட்டி இருந்தால் தான் வந்து போட்டி ஓட்டி வெற்றி பெற்றால் தான் அது வந்து சரித்திரம் பேசும். அதனால் வந்து போட்டி இருக்குது, அதில் வெற்றியும் பெறுவாங்க. மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது. சரிங்களா? அடுத்தது மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது இது வந்து அது காமஸ்தானங்கள். மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது மூணாம் மூணு மூணாம் அதிபதியுமே மூணு ஏழு அப்படிங்கிறது காமஸ்தானம். இது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? வாழ்க்கை துணையில் வந்து அந்த ஏழாம் இடத்துல சமுதாயத்தில் வந்து இவங்க பொது வாழ்வில் ஈடுபடுவாங்க அதிகமாக. சரிங்களா? மூணாம் இடத்துல வந்து அதாவது தைரிய வீரியம், செயல். சரிங்களா? செயல் அப்படிங்கிறதுனால அந்த செயல்களை வந்து பொது வாழ்வில் வந்து அதிகமாக ஈடுபடுத்துவாங்க இவங்க. சரிங்களா? அதை வந்து கலத்திரத்துக்காகவும் வந்து அவங்க வந்து ஈடுபடுத்துவாங்க. சரிங்களா? செயல்களை வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்திரம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? அடுத்து வந்து மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது இது வந்து மறைவிடங்கள். சரிங்களா? மூணுக்கு எட்டு அப்படிங்கிறது மறைவிடம், ஆறு எட்டாக வரும். சரிங்களா? அதனால் வந்து ஜாதகரின் செயல்கள் அனைத்துமே வந்து முயற்சிகள் அனைத்துமே வந்து வெளியே தெரியாமல் போயிடும். சரிங்களா? ஜாதகருக்கு வந்து ஒரு ஜாதகரோட திட்டங்கள் முயற்சிகள் அனைத்துமே வந்து தோல்வி அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? மூணு வந்து முயற்சி. சரிங்களா? எட்டு வந்து மறைவு, எட்டு வந்து மறைவிடம். சரிங்க. எட்டு வந்து வம்பு வழக்கு. சரிங்களா? அது வந்து கேஸ், இந்த மாதிரி இதெல்லாம் ஜாதகரோட எண்ணங்களே முயற்சிகளே வந்து அதாவது வழக்குகளை உண்டு செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? அவர் வந்து சிறைச்சாலை செல்லக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதுமே இந்த மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதா, எட்டாம் இடத்துல இருப்பவங்க தான், இருப்பவங்களுக்கு தான். மூணாவது எட்டாம் இடத்துல இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட குறைவு அப்படிங்கிறது தான் வரும். சரிங்களா? ஏன்னா லக்னத்துக்கு இது வந்து மறைவிடம். மூணு அப்படிங்கிறது வந்து செயல், செயல் மறைவு அப்படிங்கிற மாதிரி வந்து செயல் அனைத்து செயல்களுமே வந்து லக்னத்தின் லக்ன சிந்தனையின் செயல்பாடு அனைத்தும் வந்து மறைஞ்சு போயிடும். அது வந்து பிரச்சனைக்குரியதாக வந்து மாறிடும். சரிங்களா? மூணாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தன் வீட்டை தானே பார்ப்பார். ஒன்பதுலேருந்து மூணாம் அதிபதி ஒன்பதுல இருந்தாருன்னா தன் வீட்டை தானே வந்து பார்ப்பார் ஏழாம் பார்வையை. அதில் வந்து இது பாக்கியமான இப்போ லக்னத்துக்கு பாக்கியம் வந்து ஒன்பது. சரிங்களா? தைரிய வீரியமான பாக்கியங்கள் அப்படிங்கிறது ஜாதகர் ஜாதக ஜாதகத்தில் வந்து இருக்குது. ஜாதகரிடம் எழும் அந்த சிந்தனைகள் வந்து ஜாதகரிடத்தில் இருக்கும். அதாவது உயர்வான ஒரு முயற்சிகள், உயர்ந்த முயற்சிகள், உயர்ந்த பாக்கியத்திற்கான முயற்சிகள், மெயினாக வந்து ஆன்மீகத்துக்கான ஒரு தேடுதலாக வந்து இருக்கும். சரிங்களா? மற்ற ஒரு பதவி, எந்த ஒரு உத்தியோகமாக இருந்தாலுமே அதில் வந்து மிகப்பெரிய ஒரு கோல் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து வச்சு அதில் அதை நோக்கி செல்வாங்க செல்வார்கள். மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகரோட செயல்கள் அனைத்துக்குமே வந்து ஒரு கடவுள் அருள் அப்படிங்கிறது துணை இருக்குது. கடவுள் அருள் அப்படிங்கிறது துணை இருக்குது. அதில் வந்து அதனால் வந்து வெற்றி அப்படிங்கிறது கிடச்சி அது வந்து பாக்கியமாக வந்து மாறும். சரிங்களா? இது நல்ல அமைப்பு. மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது. அடுத்தது நெக்ஸ்ட் மூணாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்போது பத்து அப்படிங்கிறது செயல், மூணு அப்படிங்கிறது வந்து முயற்சி. சரிங்களா? அதான் முயற்சியின் செயல்கள், அதாவது முயற்சியின் செயல்கள் அப்படிங்கிறது வந்து அதாவது அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? முயற்சியின் செயல்கள், அதாவது முயற்சிகளுக்கு வந்து அலைஞ்சு தான் வந்து இது வந்து வெற்றி கொடுக்கும். ஆனால் பெரிய ஒரு முயற்சிகளாக இருக்குது. உதாரணம் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜிங் மார்க்கெட்டிங் மேனேஜர். சரிங்களா? மார்க்கெட்டிங் ஃபீல்டெல்லாம் வந்து அதிகமான ஒரு அலைச்சல் இருக்குது. சரிங்களா? ஆனால் வெற்றி பெற்றாச்சு அப்படின்னா வந்து அதுதான் வந்து மெயின். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் தான் வந்து மதிப்பு அதிகம். அதிகமான ஒரு ப்ராடக்ட் ப்ராடக்ட் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணும்போது தான் வந்து நிர்வாகத்துக்கே வந்து அது தனிப்பெருமை. அதனால தான் வந்து நிர்வாகம் நிர்வாகமே வந்து உயர்ந்த நிலைக்கு வரும். மார்க்கெட்டிங்னால நிர்வாகமே வந்து உயரும். அதில் வந்து மார்க்கெட்டிங் மேனே மேனேஜரு. சரிங்களா? மார்க்கெட்டிங் ஃபீல்டு தான் வந்து அதாவது அலைந்து திரிந்து வெற்றி பெறுவதற்கு போராடி செய் செய் செய்யக்கூடிய போராடி ஜெய் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல்களை கொடுக்கும். ஆனால் வந்து மிகுந்த ஒரு புகழை வந்து சேர்க்கும். சரிங்களா? தன்னோட செயல்பாடுகளுக்கு மிகுந்த புகழை கீர்த்தி அப்படிங்கிறத வந்து சேர்க்கும். அடுத்தது வந்து எந்த ஒரு செயல்பாடுகளுமே வந்து இவர் தைரிய வீரியமாக வந்து செயல்படுவார். அதாவது அலைஞ்சு திரிவார். அதில் வந்து ஒரு வீரியத்தை செயல்பாடுகள் அனைத்துலேயும் வந்து வீரியம் வந்து வெளிப்படும். மூணாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்போது. அடுத்து வந்து மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது இது வந்து உபஜய ஸ்தானங்கள் ரெண்டுமே. சரிங்களா? மூணுங்கிறது வந்து உபஜயம், பதினொன்று அப்படிங்கிறது உபஜயம் தான். முயற்சிகள் அப்படிங்கிறது, அதாவது முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து அனைத்தும் வந்து பெரிய அளவில் லாபத்தை வரவழைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சிகளாக தான் இருக்குது ஜாதகர்கிட்ட. சரிங்களா? முயற்சிகள் அனைத்துமே பெரிய ஒரு கோலை நோக்கியதாக தான் இருக்கும். அதாவது வந்து இது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட துணையை தே தேடக்கூடிய அமைப்பு இதுவும் அதுதான். மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது அதுதான். அதாவது வாழ்க்கை அதை வந்து ஏழாம் ஸ்தானம் வீக்காக இருந்ததுன்னா அது வந்து அது ஒன்றுக்கு மேற்பட்ட துணை அப்படிங்கிறது வந்து சேர்க்கும். அந்த முயற்சிகளை வந்து ஜாதகர் வந்து ஈடுபடுவார். அந்த முயற்சிகளுக்கு வந்து ஈடுபடுவார். அதிகமான லாபத்துக்கு வந்து ஒரு அதை நோக்கி செல்வார், அதே லாபத்தை நோக்கி சென்று கொண்டு இருப்பார். சரிங்களா? அது வந்து அது வந்து எந்த எதுலேயுமே வந்து லாப ஆதாயத்துங்களுக்காகத்தான் அவர் வந்து ஒரு முயற்சி செய்வார். சரிங்களா? லாபம் இல்லாமல் எந்த முயற்சியும் செய்ய மாட்டார். சரிங்களா? இவரோட முயற்சியில வந்து லாபம் தர தரக்கூடியதாக தான் இருக்கும். மூணாம் அதிபதி பதினாறாம் இடத்துல இருக்கும்போது. சரிங்களா? என்ன இது ஒரு வீக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து இது காமஸ்தானம் அப்படிங்கிறனால காமம் சார்ந்த ஒரு முயற்சிகள். சரி, காமம் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட அது தேடுதல் அப்படிங்கிற மாதிரி போயிடும். சரிங்களா? அதில் வந்து ஒரு பெரிய ஒரு லாபம், அதில் வந்து ஒரு ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவருக்கு வந்து செய்வார் ஜாதகர். சரிங்களா? அது வந்து அது ஒன்று தான் வந்து வீக் இதில். அடுத்தது மூணாவது வீதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இது வந்து லக்னத்துக்கு மறைவிடம். முயற்சிகள் அனைத்துமே வந்து விரயமாகி போயிடுறது. சரிங்களா? எந்த முயற்சிகளாக இருந்தாலுமே அது வந்து வீணாக போவது. சரிங்களா? இது மாதிரி சூழல்கள் வந்து கொடுத்துரும். ஆனால் வந்து மூணாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருப்பவங்க வந்து வெளிநாடு அந்நிய மனிதர்களிடம் இதில் எல்லாம் வந்து ஃபீல்டு இந்த ஃபீல்ட்ஸ்லாம் இருக்கும்போது வந்து வெற்றிகள் கொடுக்கும். வெற்றிகள் கொடுத்தாலுமே இது வந்து விரயத்தை நோக்கி தான் போகும். சரிங்களா? மூணாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா இது வந்து விரயத்தை நோக்கி தான் போகும். அந்த முயற்சிகள் அப்படிங்கிறது இவங்க வந்து பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம். சரிங்களா? தூக்கங்கெடு, இந்த போகங்களுக்காகவே இவர் வந்து தன்னோட செயல்பாடுகளை எல்லாமே வந்து செய்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? போகம், அப்புறம் வந்து தெய்வ வீரியம், உறக்க உறக்கம் கெடும். சரிங்களா? உறக்கம் கெட்டவங்களாக இருப்பாங்க. அவர் வந்து முயற்சிகள் அனைத்துமே வந்து சிக்கல்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். விரயமாகி விரயமாகி போ போவது தான், வீண் விரயம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். மூணாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இதெல்லாம் வந்து நடக்கும் தசாபுத்திகள், அந்த கிரகங்கள் வாங்கிய தொடர்புகள், சரிங்களா? சுப அசுப நிலைகள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இது நம்ம வந்து ஒரு இறுதி முடிவு செய்ய முடியும். சரிங்களா? பொதுவாக வந்து மூன்றாம் அதிபதி பன்னெண்டாம் பன்னெண்டு ஸ்தானங்கள் இருந்தால் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து நம்ம சிறிய அளவில் வந்து விளக்கியிருக்கிறேன். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து காணொலியில் நான்காம் அதிபதி பன்னெண்டு ஸ்தானங்கள் இருந்தால் எப்படி வெளிப்படுவார் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க.